பழைய நகையை போட்டுட்டு எடுக்கும்போது நமக்கு எவ்வளோ தூரம் லாஸ் ஆகுது அப்படிங்கிற கால்குலேஷன்ஸ் நிறைய பேருக்கு தெரியாமலேயே அமௌண்ட்டை லாஸ் பண்ணிட்டு வருவீங்க. அந்த கால்குலேஷன் சொல்லியிருக்கேன், லாஸ் ஆகாமல் எடுக்கிறதுக்கான டிப்ஸும் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பழைய நகையை வந்துட்டு அந்த சதவீதத்துலேயும் சரி, கிராம் கழித்துலேயும் சரி, பழைய நகையை போட்டுட்டு எடுக்கிறதுலையும் சரி, இந்த மாதிரி கால்குலேஷன்ஸ் தெரிஞ்சுட்டா நீங்கள் ஏமாறாமல் நகை வாங்க முடியும். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம்னா, பழைய தங்கத்தின் விலையை கணக்கிடுவது எப்படி, ஓல்டு நகையை போட்டுட்டு புதுசாக நகை எடுக்கணும்னா நமக்கு எவ்வளோ லாஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நகையிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெயிட் வந்துட்டு கழிக்கிறாங்க. இப்போ நீங்கள் பழைய நகையை கொடுத்தீங்கன்னா வெயிட் வந்து கழிப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 0.500 மில்லி கிராம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நமக்கு வந்து கன்ஃபியூஸாக இருக்கும். சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா சதவீதம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த அமௌண்ட் மென்ஷன் பண்ணுறது நம்ம ஈஸியாக போட்டுடலாம். ஏன்னா டோட்டல் அமௌண்ட்லேருந்து அமௌண்ட்டுங்கிறப்ப லெஸ் பண்ணிடலாம். பட் இந்த பர்சன்டேஜ், இந்த மில்லிகிராம் கழித்தல், இதெல்லாம் வந்துட்டு எப்படி கால்குலேஷன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அது போக வந்துட்டு ஓல்டு கோல்டை போட்டுட்டு ஒரு 3 சவரன் போட்டுட்டு திரும்ப வந்துட்டு ஒரு எத்தனை சவரன் எடுக்கலாம், அதை விட வெயிட் குறையுமா இல்லை கூடுமா அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக பழைய நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சதவீதத்தில் உள்ளதை எடுத்திருக்கேன். ஸோ சதவீதத்தில் உள்ளதுன்னா இப்போ ஓல்டு கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 கிராம் இருக்குது அப்படின்னா அன்றைய தங்கத்தின் விலையை நம்ம எடுத்துக்கணும். ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அன்றைய தங்கத்தின் விலை 7990 நாங்கள் வந்து கால்குலேஷன்ஸ் போடும்போது, ஸோ 7990னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்லை வந்துட்டு ஓல்டு கோல்டுன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. இத்தனை பர்சன்டேஜ் லெஸ் பண்ணியிருக்கு உங்கள் நகையிலேருந்து, ஆக்சுவலாக 24 கிராம்லேருந்து 2% லெஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா அது என்ன 2%ன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ கன்ஃபியூஸாக இருக்கும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ சதவீதம் 2% அப்படின்னா எப்படி போடணும், நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அமௌண்ட்டு ஸோ 7990 ஒரு கிராமோட ரேட்டு. ஸோ 24 கிராமுக்கு வந்துட்டு எவ்வளோ வருது இன்ட்டு எத்தனை பர்சன்டேஜ். ஆக்சுவலாக இங்கே 2% நான் போட்டிருக்கனால 2% போட்டிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு வந்து 3%, 4%, 5%ன்னு கொடுத்துருக்காங்க, 8% அப்படின்னு கொடுத்துருக்காங்களோ, என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வந்து நீங்கள் போடணும். ஸோ வந்து சதவீதம் சொல்லிட்டு உங்கள் பில்லில் வந்துட்டு ஓல்டு கோல்டை போடும்போது மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பர்சன்டேஜை நீங்கள் இங்கே போடணும். ஸோ 1 கிராம் கோல்டு ரேட்டு, அது போக நீங்கள் எவ்வளோ வந்து வெயிட், டோட்டல் வெயிட்டு நீங்கள் கொடுக்குற நகையோட வெயிட் என்ன, என்ன பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்துட்டு லெஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறது தெரிஞ்சு போயிடும். ஸோ வந்து நாம 24 கிராமுக்கு 2% லெஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஸோ 2%னா 3835 ரூபாய் வந்து லெஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டுபிடிக்கிறோம். ஸோ இந்த 24 கிராமுக்கு வந்துட்டு 2% லெஸ் பண்ணால் கிடைக்கிற அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3835 அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்ஸ் என்னன்னா 2% தானே, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிப்பாங்க. அப்புறம் 4%, 5% தான், 10 தான் நமக்கு நிறைய லாஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு இருப்போம். பட் அப்படி கிடையாது.
அது பர்சன்டேஜ்ன்ற ஒரு சிங்கிள் நம்பரை வச்சு சொல்கிறனால நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அதை அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணும்போது தான் நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம நகைக்கு கழிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ இப்போ 2% நான் போடும்போதே 3835 ரூபா வருது. அப்போ 4%னா கிட்டத்தட்ட 7000க்கு மேலே போயிடும். ஸோ 3%னா 5000க்கு மேலே போயிடும். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த கால்குலேஷன்ஸ் தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நகைக்கு இத்தனை பர்சன்டேஜ் வந்து லெஸ் பண்ணுறாங்கன்னா நீங்களே வந்து கால்குலேஷன்ஸ் வந்துட்டு ஆன் ஸ்பாட் போட்டுக்கலாம், உங்கள் மொபைலை வச்சு போட்டுக்கலாம். ஸோ வந்துட்டு பழைய நகை போடும்போது எத்தனை பர்சன்டேஜ்னு சொல்கிறாங்களோ அதை வச்சு கால்குலேஷன்ஸ் பண்ணுறதுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிராம் கழித்தல். ஸோ கிராம் கழித்தல்னா இத்தனை மில்லி கிராம் வந்துட்டு உங்கள் நகையிலேருந்து கழிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த இத்தனை மில்லி கிராம் கழிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 0.500 மில்லி கிராம் அப்படின்னு எடுத்திருக்கேன்ல, சில இதில் 700, 990, 1.700 மில்லி கிராம் கழிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மில்லிகிராம் கழிக்கிறோம்னு சொல்கிறாங்க, ஆனால் அமௌண்ட் எவ்வளோ ரெடியூஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். ஸோ அது எப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ அதே சேம் தான் அன்றைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 7990 கோல்டு ரேட்டு. எவ்வளோ கழிக்க போகிறாங்க? 0.500 மில்லிகிராம். ஸோ 24 கிராமுக்கு வந்து 500 மில்லிகிராம் கழிக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ 500 மில்லிகிராம் 7990ன்னு போட்டிங்கன்னா அமௌண்ட் வந்துடும். ஸோ இந்த அமௌண்ட்டு தான் உங்களுக்கு லெஸ் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும், 500 மில்லிகிராம்னா இவ்வளோ, 1.900 அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா சேம் அன்னைக்கு கோல்டு ரேட் என்னவோ அதை நீங்கள் போடணும். 7990 அப்படின்னு போட்டிங்கன்னா இத்தனை அமௌண்ட்டு லெஸ்ஸாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ வந்து இதை நீங்கள் ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். இது ரொம்ப பெரிய கஷ்டமும் கிடையாது. அதே சேம் வந்துட்டு வெயிட்டில் போட்டிருப்பாங்க. சில இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பர்சன்டேஜில் போட்டிருப்பாங்க. சில கடைகளில் மட்டும்தான் இந்த மாதிரி அமௌண்ட்டில் போட்டிருப்பாங்க. இந்த அமௌண்ட்டில் போடுறது அப்படிங்கிறது ஈஸி தான். நம்ம கிடைக்கிற அமௌண்ட்லேருந்து இதை லெஸ் பண்ணால் ஓகே, அவ்வளோதான். அதனால் இது வந்து நான் உங்களுக்கு சொல்ல, இது ஈஸி. அமௌண்ட்டை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவே நான் மேக் பண்ணேன். ஏன்னா சதவீதத்தில் கொடுத்துருக்காங்கக்கா, எனக்கு எப்படி அமௌண்ட்டு தெரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டவங்களுக்கு இந்த மாதிரி கண்டுபிடிக்கணும். அதே இதுதான் கிராமில் கிராம் வெயிட் கொடுத்துருக்காங்க, 24 கிராமுக்கு இவ்வளோ வெயிட்னு சொல்லியிருக்காங்க, எப்படி கண்டுபிடிக்கிறது அமௌண்ட்டுன்னு கேட்டவங்களுக்கு இந்த மெத்தடு. அதுக்கப்புறம் எப்படின்னா இப்போ இந்த அமௌண்ட்டு கண்டுபிடிச்சிட்டோம்னா எப்படி அந்த அமௌண்ட்டை லெஸ் பண்ணி காட்டுவாங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து அதே மாதிரி 24 கிராம் இருக்கு அப்படின்னா நமக்கு வந்து பில்லு எப்படி போடுவாங்கன்னா 24 கிராம் இன்ட்டு 7990ன்னு போட்டால் 1,91,760 ரூபான்னு வரும். அதுல வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னா உங்களுக்கு வந்து ஓல்டு கோல்டு வந்து லெஸ் பண்ணது இத்தனை மில்லிகிராம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மென்ஷன் பண்றதை நம்ம அமௌண்ட்டு கண்டுபிடிச்சு வச்சுட்டோம். ஸோ இங்கே கண்டுபிடிச்சு வச்சிருக்கோமா? ஸோ இந்த இதை கண்டுபிடிச்சதை வச்சு லெஸ் பண்ண போகிறோம். ஸோ வந்துட்டு 24 கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட் லெஸ் ஆக போகுதுன்னா 3995. இந்த அமௌண்ட் லெஸ் ஆயிடுச்சுன்னா 1,87,765. ஸோ இதுதான் ஃபைனல் ரேட்டு நமக்கு 24 கிராமுக்கு நம்ம பழைய நகைக்கு கிடைச்சிருக்க அமௌண்ட். இதுக்கு வந்துட்டு நீங்கள் 7990 அப்படின்னு போட்டிங்கன்னா, அதாவது டெபாசிட் பண்ணி வைக்கிற மெத்தடாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு டோட்டல் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 23.5.
அந்த மாதிரி கிடைக்கும். மேபி நீங்கள் வேஸ்டேஜ், அதாவது நகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் கட்டி உடனே எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கிராம்ஸ் குறைய தான் செய்யும். நான் சொன்ன மாதிரி இந்த ஃபைனல் அமௌண்ட்டை அப்படியே நீங்கள் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா 23 கிராம் கிடைக்கும். நீங்கள் அதில் இந்த ஃபைனல் அமௌண்ட்டில் நான் உடனே எடுக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கிராம்ஸ் குறையும். ஸோ அதுக்கான கால்குலேஷன்ஸும் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். ஸோ சேம் அதே வெயிட் எடுத்துருக்கோம். 24 கிராம் ஓல்டு கோல்டை போட்டுட்டு புதுசாக எடுக்க போகிறோம், ரெடி கேஷில் எடுக்க போகிறோம் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிங்கிறத கால்குலேஷன்ஸில் சொல்லியிருக்கேன். ஒரு கிராம் வந்துட்டு 7970ன்னு எடுத்திருக்கேன். 24 கிராம் இருக்குது அப்படின்னா 24 இன்ட்டு 7970ன்னு போட்டால் 1,91,280 ரூபா கிடைக்கும். இதுவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23 கிராம் ஃபுல்லாக வந்துட்டு எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா பழைய நகைன்றதுனால யூசேஜ் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் போனாலே அதில் அழுக்கு இருக்குது, அது இருக்குன்னு சொல்லிட்டு 1 கிராம் கிட்டேயோ இல்லை 500 மில்லிகிராம் கிட்டேயோ லெஸ் பண்ணுவாங்க. ஸோ நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 24 கிராமில் 23 கிராம்னு எடுத்திருக்கேன். 1 கிராம் ரொம்பலாம் லெஸ் பண்ண மாட்டாங்க. ஸ்டோன் இருந்துச்சுன்னா அந்த வெயிட் வரும், கண்டிப்பாக வந்துடும் 1 கிராம். ஸ்டோன் இல்லை பிளெயினாக தான் இருக்குது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 500 மில்லிகிராம் அதுக்குள்ளே லெஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நான் 1 கிராமே இதில் காட்டியிருக்கேன் அதிகபட்சமாக. 23 கிராம் இன்ட்டு 7970 அப்படின்னு போட்டால் 1,83,310 இதுதான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இதை நீங்கள் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கு வந்து 23 கிராம் உங்களுக்கு வந்துட்டு வெயிட் ஏறும். ஆஃப்டர் 11 மந்த்து கழிச்சுட்டு நீங்கள் வேஸ்டேஜ் இல்லாமல் ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி எடுத்துக்கலாம். 23 கிராம் கிட்டே எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக நீங்கள் 24 கிராமில் 1 கிராம் உங்களுக்கு லாஸ் ஆனாலும் பழைய நகைன்ற பட்சத்தில் 23 எடுக்கும்போது ஓரளவு ஓகே தான். இதை விட குறைஞ்சுன்னா அந்த நகை ஏன் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேஸ்டேஜ் 6% தான் போட்டிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு 10 போட்டேன், அப்புறம் வந்துட்டு இல்லை 10ன்னா ரொம்ப அமௌண்ட் ஆகுது, அதனால் 6% வந்து போட்டிருக்கேன். ஜிஎஸ்டி ஒரு 3%. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 20 கிராம் 21 கிராம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த அமௌண்ட்டுக்குள்ள நம்ம எடுக்கணும், இந்த அமௌண்ட்லேயே வேஸ்டேஜும் வந்துடணும், ஜிஎஸ்டியும் வந்துடணும் அப்படின்னு நினச்சா நம்ம 21 கிராம் தான் எடுக்க முடியும். நான் கால்குலேஷன்ஸ் போட்டனால நான் சொல்கிறேன். 21 கிராம் இன்ட்டு 7970ன்னு போட்டால் 1,67,370 ரூபா வருது. இன்ட்டு 6% தான் வேஸ்டேஜ். அதுக்கே வந்துட்டு உங்களுக்கு 10,042 ரூபா வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 1,77,412 ரூபா வருது. இதுக்கு 3% ஜிஎஸ்டி போட்டோம் அப்படின்னா 5,322. இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 1,82,734. ஸோ புது நகையை நீங்கள் 21 கிராம் எடுத்தீங்கன்னா 1,82,734 வரும். உங்கள் பழைய நகையோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 1,83,310. ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட்டு 576 ரூபாய் தான் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ வந்துட்டு இதுலேயே நீங்கள் ஒரு 10% உள்ள ஜுவல்லரிலாம் எடுத்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த 1,83,000க்குள்ளே எடுக்கணும்னு நினச்சனால தான் நீங்கள் இங்கே 21 கிராமோட வெயிட் பண்ணுறீங்க. அதுவும் உடனே எடுக்கணும்னு நினச்சனால. மேபி நீங்கள் வெயிட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா 23 கிராம் கிட்ட நீங்கள் எடுக்க முடியும், வேஸ்டேஜும் இல்லாமல். ஸோ இந்த 10,000 ரூபா உங்களுக்கு லாஸாக இருக்காது.
ஸோ அதனால் நீங்கள் எப்படி எடுக்கணுங்கிறத யோசிச்சுக்கோங்க. பழைய நகை போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் கால்குலேஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நகை எடுக்க போங்க. என்னை பொறுத்தவரையும் நீங்கள் பழைய நகை போடணுன்ற ஒரு ஐடியாவே எப்பயுமே வச்சுக்காதீங்க. ஒரு நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்க பாருங்கள். அதாவது உங்களுக்கு போடுறதுக்கு பிடிக்கல அப்படின்னா அதை அடகு வைக்கிறதுக்கு. ஸோ நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவு வந்துட்டு அமௌண்ட்டு செலவு பண்ண மாட்டாங்க. காசுமே அவங்களுக்கு கையில் நல்லாவே கிடைக்கும். ஆனாலுமே என்னோட ஒரு ஐடியாவாக நான் என்ன சொல்லுவேன்னா, பழைய நகைகள் இருக்குன்னா அதை உங்களுக்கு போட்டு வியர் பண்ண பிடிக்கல அப்படின்னா அதை வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஐடியா. ஸோ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நானே வந்து பார்த்திங்கன்னா சில நகைகள் எனக்கு எடுத்து ஒரு சில கண்டிஷன்ஸ்னால பிடிக்காம தான் இருக்குது. ஆனாலும் அந்த நகையை நான் போடுற ஐடியா இல்லை. ஏன்னா அந்த நகையை நம்ம அடகுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடகு வச்சுட்டு திரும்ப வந்து பெரிய நகையை எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் பெரிய எமர்ஜென்சினா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பர்பஸ்க்கு அந்த நகையை யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்கு நம்ம வந்து போடணும்னு நினச்சி வச்சிருக்க நகைகளையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி போட வேண்டான்ற வச்சிருக்க நகைகள் இருக்க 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 என்னைக்குனாலும் அதோட வேல்யூ அதிகம் தான். அதை நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அதுலேருந்து கண்டிப்பாக வந்துட்டு 2 கிராம் 3 கிராம் கிட்ட லாஸ் ஆயிடுது. நல்ல கண்டிஷன்ஸில் இருக்கும்போது போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு டேமேஜ் ஆயிடுச்சு, கண்டிப்பாக அதை போடவே முடியாதுன்ற கண்டிஷன்ஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம போடலாம். ஆனால் ஒரு நல்ல கண்டிஷன்ஸில் இருக்கும்போதே அதை போடணும்னு அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்படி தான் வந்து கால்குலேஷன்ஸ் பண்ணுவாங்க. பழைய நகையை வந்துட்டு அந்த சதவீதத்துலேயும் சரி, கிராம் கழித்துலேயும் சரி, பழைய நகையை போட்டுட்டு எடுக்கிறதுலையும் சரி, இந்த மாதிரி கால்குலேஷன்ஸ் தெரிஞ்சுட்டா நீங்கள் ஏமாறாமல் நகை வாங்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.